கோணி பொருத்தம் என்றால் என்ன சார் கண்ணில் பார்க்கும் பொழுதே வெவ்வேறு விதமான அப்படிங்கிறத விட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கும் கணவர் பேசும் பொழுது இல்லை கணவர் பார்க்கும் பொழுதே அவர் எந்த எண்ணத்தில் பார்க்குறார் அப்படிங்கிறது ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம் அந்த வகையில் ஆன்மீக தகவலை ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை வெல்கம் பண்ணிடலாம் வணக்கம் சார் வணக்கம் சார் திருமணத்தில் பொருத்தத்தை பத்தி நீங்க சொல்லிட்டு வரீங்க கடைசியா வந்து ஸ்ரீ தீர்க்க பொருத்த பத்தி சொல்லியிருந்தீங்க சார் இப்போ யோனி பொருத்தம் என்றால் என்ன சார் திருமண பொருத்தங்கள்ல பார்க்கக்கூடிய பத்து அல்லது பன்னிரெண்டு பொருத்தங்கள்ல யோனி பொருத்தம் அப்படிங்கிறது முக்கியமான பொருத்தம் பொதுவாகவே பனிரெண்டு பொருத்தங்கள் பார்க்கப்பட்டாலும் அதில் முக்கியமான ஐந்து பொருத்தங்கள் இருந்ததுனாலே திருமணம் செய்யலாங்கிற விஷயத்தை திருமண பொருத்த சாஸ்திரம் நமக்கு மிகப்பெரிய அம்சமாகவே சொல்லி வச்சுருக்குது அது மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகவும் இருந்துகிட்ருக்குது மன வாழ்க்கையில் அந்த வகையில் இந்த குறிப்பிட்ட ஐந்து பொருத்தங்களில் வந்து முக்கியமான பொருத்தம் யோனி பொருத்தமாக இருக்குது யோனி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய அடி மனசில் இருக்கக்கூடிய ரகசியம் சொல்லுவாங்க இல்லையா ரகசியம் அப்படி அப்படிங்கிறத ரகசியமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பக்குவம் உங்களுடைய மனசில் இருந்துகிட்ருக்கும் அந்த மாதிரி உங்களுடைய மனசுல எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு துன்பம் வந்தாலும் எவ்வளவு துயரம் வந்தாலும் எவ்வளவு காசு பணம் கிடைச்சால் கூட கணவன் மனைவிக்குள்ள இருவருமே வந்து அடி மனசில் வந்து ஒரு ஆழமான அன்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உலக நடைமுறையில் எவ்வளவு உயர்வு தாழ்வுகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட கணவன் மனைவிக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா உயர்வு இல்லாவிட்டால் கூட தன்னுடைய வாழ்க்கை தாழ்வாகவே இருந்தால் கூட இவர் கிடச்ச தினால இந்த அளவுக்காவது நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் அந்த மனைவிக்கு வரணும் இல்லையா அதே மாதிரி கணவருக்கும் தான் உலகத்தில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பெண்களை பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட இந்த மனைவி வந்ததுனால தான் நாம் இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறோங்கிற எண்ணம் அந்த கணவருடைய மனசில் வந்து உதயமாகணும் அந்த மாதிரி அடி மனசில் ஆழமான ஒரு எண்ணங்கள் ஒற்றுமையாக உருவாகக்கூடிய பொருத்தத்திற்கு இந்த யோனி பொருத்தம் அப்படிங்கிறது மிக மிக சிறந்திட்டு இருந்துகிட்ருக்கும் நிறைய குடும்பங்களில் பாருங்கள் ஒற்றுமையாக தான் இருந்துகிட்டு இருப்பாங்க நல்லா தான் இருந்துகிட்டு இருப்பாங்க காசு பண வசதி வண்டி வாகனம் அப்படிங்கிற சொந்த வீடு இது எல்லாமே இருந்துகிட்டு இருக்கும் இருந்தாலும் நம்ம எவ்வளவு நல்லா இருந்தால் கூட எதிர்த்த வீட்டில் ஒருவர் வந்து ஒரு இரண்டு சக்கர வாகனம் வாங்கினாலோ நான்கு சக்கர வாகனம் வாங்கினாலோ இவங்களுக்கு என்னாகும் தேவையில்லாத கோபம் வரும் அந்த ஆள் வந்து கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார் வாங்கியிருக்காரு ஒரு வீடு வாங்கி போட்டிருக்காரு ஒரு ஃப்ளாட் வாங்கி போடுறாரு அப்படின்னு அதை வந்து பேசி பேசி தன்னுடைய கணவரை வந்து மனம் நோக்க செய்யக்கூடிய சூழல் நிறைய இடத்துல இருந்துகிட்டு இருக்கும் தனக்கு அதைவிட சொத்து பத்துக்கள் இருந்துகிட்டு இருக்குது கார் இருக்குது பங்களா இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நினைக்காமல் அடுத்த வீட்டில் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஆதங்கப்படக்கூடிய சூழல் மூலமாக தன்னுடைய குடும்பம் பிரியக்கூடிய சொத்து இருந்து சுகம் இருந்து காசு இருந்து பணம் இருந்து கௌரவம் இருந்து அதிகாரம் இருந்து மாத சம்பளம் இருந்து கூட உங்களுக்குள்ள மன ஒற்றுமை இல்லாமல் ஒரு சில குடும்பங்கள் பிரியக்கூடிய சிதறுண்டு போகக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அந்த மாதிரி உங்களுடைய மனம் சீர்கட்டு போகாமல் சிதறுண்டு குடும்பம் தெரியாம ஒற்றுமையாக இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து பக்கனையாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு தான் இந்த யோனி பொருத்தம் அப்படிங்கிறது மேலோட்டமான வகையில் ஒரு குடும்பத்தில் பெண்ணுடைய தாயாரோ தகப்பனாரோ வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து மாப்பிள்ள நல்லா கவனிச்சுக்கிறாரா மாமனார் நல்லா பேசுகிறாரா அந்த குடும்பத்தில் வந்து தேவையில்லாமல் யாராவது பிரச்சனை பண்ணுறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை நிறைய முறை பாசம் அப்படிங்கிற பேரில் நிறைய விஷயங்களை கேட்டுக்கிட்டு இருந்தால் கூட இந்த மனைவி என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா எவ்வளவு துன்பம் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இருந்தாலும் கணவர் வீட்டை காட்டிக் கொடுக்காம எனக்கு நல்லா தான் இருந்துட்டு இருக்குது கௌரவமாக தான் இருந்துட்டு இருக்கிறோம் மாமனால் இருந்து மச்சான்ல இருந்து அண்ணன் தம்பி பங்காளிகள் இருந்து எல்லாருமே ஒத்துமையா என்னை வந்து தங்கம்னு தாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து பெருமையா சொல்லுவாங்க இந்த மாதிரி தன்னுடைய கணவர் வீட்டை வந்து கண கச்சிதமாக மெச்சி சொல்லக்கூடிய அமைப்பு இந்த யோனி பொறுத்தல மேலோட்டமாக கணவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கணவர் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நமக்கு கோபம் இருந்தாலும் வருத்தம் இருந்தாலும் அடி மனசுல வந்து விட்டு கொடுக்காத ஒரு தன்மை இருக்கும் இல்லையா அந்த தன்மையை உண்மை உண்மையாக வெளிப்படுத்தக்கூடிய பொருத்தம் இந்த யோனி பொருத்தம் அது மட்டுமல்ல ஆழமாக நம்ம காதல் கூட விட்டு வெளியிலே சொல்ல முடியாது இருந்தாலும் இந்த காதல் எழுத்து சொல்வதற்கு எவ்வளவோ தயக்கம் ஏற்படுது கோளையாக இருக்கக்கூடிய சூழல் ஏற்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அப்படி இருக்கக்கூடிய அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தையே வந்து நம்ம வந்து கட்டுக்கோப்பாக தெரிவிக்க முடியாத ஒரு சூழல்ல உங்களுக்குள்ள வரக்கூடிய தாம்பத்திய ஆசை இருக்கும் இல்லையா அந்த ிய ஆசையை தடங்கள் இல்லாமல் வெளிப்படுத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு ஆண் மகனாலும் எந்த ஒரு பெண் மகளாலும் வெளிப்படுத்த முடியாது தான் உண்மையான விஷயம் அப்படி வெளிப்படுத்த முடியாத விஷயம் உங்களுடைய இல்லையா ஒரு பெண்ணுடைய அந்த மாதிரியான ஒரு ஒரு உணர்வு உணர்ச்சி அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து உருவாகும் பொழுது அதே நேரத்தில் அதே தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான ஆசை இந்த ஆணுடைய வந்து உருவாகணும் இல்லையா அப்படி உருவானால் தான் அது தாம்பத்தியம் அது உருவாகாம ஒருவர் ஒருவருக்கு மட்டுமே அந்த மாதிரியான ஆசை இருந்தது அப்படின்னா அது வந்து காமம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது காதல் என்ற புனிதத்தில் வந்து காமம் அப்படிங்கிற விஷயம் சேராமல் உங்களுக்குள்ள இருவருக்கும் ஒரே மாதிரியான எண்ண அலைகள் ஒரே மாதிரியான சிந்தனைகள் ஒரே மாதிரியான ஈடுபாடு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த யோனி பொருத்தத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு வந்துட்டு இருக்குது கண்ணில் பார்க்கும் பொழுதே வெவ்வேறு விதமான அப்படிங்கிறத விட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கும் கணவர் பேசும்பொழுது இல்லை கணவர் பார்க்கும் பொழுது அவர் எந்த எண்ணத்தில் பார்க்குறாரு அப்படிங்கிறது பசிக்காக பார்க்குறாரா பணத்துக்காக பாசத்துக்காக அதை தனம் சம்பந்தப்பட்ட வந்து ஒரு மனைவி தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் வந்துட்டு இருக்குது வெளியில் சொல்ல முடியாத ஆனால் வெளியில் தெரிய வேண்டிய உண்மையான உங்களுடைய வருங்காலத்திற்கு நன்மையான தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தடையில்லாமல் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த யோனி பொருத்தத்திற்குண்டான அதுக்கான மிகப்பெரிய சிறப்பாக இருக்குது அதனால தான் பன்னிரெண்டு பொருத்தங்களில் யோனி பொருத்தம் அப்படிங்கிறத சிறப்பான பொருத்தமாக முக்கியமான பொருத்தமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது ஒரு குடும்பத்தில் வந்து காசு இருக்குதோ இல்லையோ பணம் இருக்குதோ இல்லையோ கஷ்டம் இருக்குதோ இல்லையோ அதிசயம் இருக்குதோ இல்லையோ ஆனால் அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தனமே இல்லாமல் இருந்தால் கூட தடை இல்லாத தாம்பத்தியம் இருந்தது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒற்றுமையை ஏற்படுத்துது அப்படிங்கிறது உண்மையான அவசியம் இன்றைக்கு கூட கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க கணவன் மனைவி இருவருமே கால நேரத்தில் சண்டை போட்டாலும் மாலை நேரத்தில் ஒற்றுமையாயிருவாங்க சண்டை போட்டுகிட்ட கணவன் மனைவி இருவருமே மாலை நேரத்தில் ஒற்றுமை ஆயிடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை பெண்ணுடைய அப்பா அம்மா வந்து சமயோசிதமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க எவ்வளவு சண்டை வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு காலை நேரத்தில் வந்து பெரியவங்க பதில் சொல்ல மாட்டாங்க ஏன்னா மாலை நேரத்தில் அதுவே சரியா போயிரு சொல்லுவாங்க மழை போன்ற துன்பம் வந்தாலும் பணி போல நீங்கக்கூடிய அமைப்பு இந்த மாலை உண்டான சிறப்பாக இருக்குது எதனால மாலை நேரத்தில் மன மாற்றம் ஏற்படக்கூடிய மனம் குளிர்ச்சி ஏற்படக்கூடிய தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படும் பொழுது எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் சுக்கு நூறாக உடைய உடையக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு ஏற்பட்டது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் அந்த சிறு தாம்பத்தியத்தில் பெரும் பிரச்சனைகள் முடிவுக்கு வருது அப்படிங்கிறது அல்லது பெரிய பெரிய பிரச்சனைகள் காணாம போகுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது ஆக இந்த மாதிரியான விஷயங்களை சூட்சமமான விஷயங்களை சூழ்ச்சியான விஷயங்களை அறுதி ட்டு இறுதியாக தெரிந்து கொள்ளக்கூடிய பொருத்தம் இந்த யோனி பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை திருமண சாஸ்திரம் நிச்சயமாகவே சொல்லி வச்சிருக்கு சார் திருமணத்தில் பனிரெண்டு பொருத்தம் இருந்தாலும் யோனி பொருத்தம் ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க சார் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார் திருமணத்தில் யோனி பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத சார் தெல்ல தெளிவான விளக்கத்தை கொடுத்தாரு இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புகிறேன் இதே போல் வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் புது தகவலோட நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்